ஏதோ ஒரு குட்டி ஆப்பிள் ப்ராடக்ட்டை பற்றி வீடியோ போட்டதுக்கே உனக்கெல்லாம் எதுக்குடா ஆப்பிள், போயிட்டு பழைய சோறு சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட்ல வன்மத்தை கக்கிட்டாரு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
உடனே இந்த கமெண்ட்டை பார்த்து பொங்கி போய் புதுசாக ஐஃபோனை வாங்கி காசை வேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு துளியும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் நான் நிறைய பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஸ்க்ராப் ஐஃபோன்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். இதுக்காக நான் இப்போ ஒரே மாடல் ஃபோன் ஒரு 5 மாட்டுச்சுன்னா அதில் இருக்க ஸ்பேரை மாற்றி மாற்றி போட்டே ஒரு ஃபோனை ரெடி பண்ணிடலாம்ல, அந்த ஐடியாவில் கலெக்ட் பண்ணேன். அதில் வந்து iPhone 6s ப்ளஸோட மாடல் வந்து அதிகமாக கிடச்சிது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம iPhone 6s Plus ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இதில் மேஜர் பிரச்சனை இப்போ என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேமரா வந்து உள்ள சால்ட்ரிங் விட்டு போச்சு போல், லென்ஸு கடகடன்னு ஆடுது. அதனால் ஃபோட்டோ எடுக்கும்போது ஃபோட்டோ அப்படியே வேவ்ஃபார்ம் மாதிரி பரதநாட்டியம் ஆடும். நான் இதே மாடலில் வேறு வேறு ஃபோனில் இருந்து அந்த கேமரா மட்டும் தூக்கி போட்டு செக் பண்ணி பார்த்தேன். பட் அதிலலாம் படமே தெரியல.
அதானே எனக்கு ஒன்றும் புரியல.
சரி, நமக்கு அந்த ஆடுற கேமராவே போதும்னு சொல்லிட்டு விட்டேன். அப்புறம் டிஸ்பிளேக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் புள்ளி இருக்குது. இது ஒன்றும் எனக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தலை. ஏன்னா இது வந்து ஒரிஜினல் டிஸ்பிளே, கடைக்கு போனால் நமக்கு டூப்ளிகேட் தான் கிடைக்கும். ஸோ அதுக்கு இது பரவாயில்லன்னு விட்டேன். அப்புறம் பேட்டரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா 68 தான் இருக்குது. அதனாலவே சீக்கிரம் சார்ஜ் குறைஞ்சிருது, சார்ஜ் ஏறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. ஸோ இதுக்காக மட்டும் நம்ம புதுசாக கடையில் போயிட்டு வாங்கினா போதும், ஏன்னா என்கிட்ட பேட்டரி கிடையாது. அப்புறம் ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு இந்த ஐஃபோனுக்கு 400 ரூபாய்க்கு பேட்டரி வாங்கி போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. மொத்தமாக இந்த ஃபோனை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 3000 கிட்ட செலவாக இருக்கும். இந்த மாதிரி பல்லாவர சந்தையில் எப்படி ஐஃபோன்லாம் பார்த்து வாங்குறது, அங்கே வாங்குறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற முழு வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். என்னோட ப்ரொஃபைல் கீழே அதோட லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள்.